SRM மாணவர் தமிழ் மன்றம் மற்றும் SRM Tamil பேராயம் சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்தி வரும் டாக்டர் பாரிவேந்தருக்கு நன்றி தெரிவித்துள்ள SRM global ஹாஸ்பிட்டல்ஸின் மேலாண் இயக்குனர் மணிமங்கை சத்யநாராயணன், தமிழர் பண்பாடு கல்லூரி வளாகத்திற்குள் மட்டுமல்லாமல் வீடுகள் வரை சென்றடைய வேண்டும் எனவும் பொங்கல் திருவிழாவின் பண்பாட்டை இளம் தலைமுறையினர் அறிந்து கொள்ள வேண்டியது இன்றியமையாதது எனவும் தெரிவித்துள்ளார்.
இங்கே வந்து எல்லா ப்ரோக்ராமும் பண்ண இந்த மக்களுக்கு ரொம்ப ஆடல் பாடல் எல்லாமே பண்ண இந்த கலைஞர்களுக்கு SRM சார்பாக நன்றியை கூறுகிறேன். இந்த அளவுக்கு பெருசாக கொண்டு வந்த இந்த ஒவ்வொரு வருஷமும் இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக பண்ணி அதை வந்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக கொடுக்குற பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கு ரொம்ப நன்றியை கூறுகிறேன். இந்த கலாச்சாரம் வந்து எப்படின்னா, இங்கே மட்டும் காலேஜில் மட்டும் இல்லாமல் நீங்களும் வீட்டுக்கு போயிட்டு பொங்கல்லாம் எப்படி பண்ணுறாங்க அதையும் நீங்கள் வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த இதில் இதுக்கு ஒரு கண்டிப்பாக இவ்வளோ சக்ஸஸுக்கு காரணம் வந்து இங்கே உள்ள எல்லாரும் இருந்தாலும் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. ஸோ உங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. திரும்ப இந்த first of all happy new year and புத்தாண்டு வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.